சான்றிதழ் வழங்கவில்லையோ, இலங்கையுடைய மார்க்கெட்ல L-cysteine என்ற ஹியூமன் பாடி, மனிதனுடைய சைனால மனிதர்களுடைய முடி செலூன்ல எடுக்கப்பட்டு அந்த முடியால தயாரிக்கப்பட்ட L-cysteine என்ற ஒரு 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 ஒன்றை தயாரித்து அது பிரெட் இம்ப்ரூவருக்கு, சீசனுக்கும் பிளேவருக்கும் அதை பாவிக்கிறார்கள். இப்ப Halal சான்றிதழ் வழங்குற பொழுது நாங்க என்ன செய்கிறோம் என்று சொன்னா, நாங்க இதை அடையாளம் காண்கிறோம். இந்த பானுக்கு இந்த L-cysteine பண்டியுடைய மனித முடியால தயாரிக்கப்பட்ட L-cysteine என்ற இந்த பதார்த்தத்தின் மூலமாக இது சீசனிங், அது பிரெட்டுக்கு பாவிக்கப்படுகிறது. பிரெட் இம்பூவர், அங்க பிரெட் இம்பூவர் என்ற ஒன்று பிரெட்டுக்கு பாவிக்கப்படுகிறது. பிளேவர் என்ற ஒன்று அங்கு பாவிக்கப்படுகிறது. அதனால இத நீங்க மாற்றான ஒன்றை கொண்டு வாங்க என்று மார்க்கெட்டுக்கு நாங்க சொல்கிறோம். ஜெலட்டின் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அதை பண்டியுடைய சுத்த கொழுப்பா அதனுடைய தோலால தயாரிக்கப்படுகிறது. இந்த ஜெலட்டின் மூலமாக ஜெலி, இந்த ஜெலட்டின் மூலமாக கேப்சூல்ஸ், இந்த ஜெலட்டின் மூலமாக ஐஸ்கிரீம், இந்த ஜெலட்டின் மூலமாக யோகட், இந்த ஜெலட்டின் மூலமாக மார்ஷ்மெலோஸ் போன்றவைகள் தயாரிக்கப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இந்த ஜெலட்டினை போல லாட் ஃபேட் கொழுப்பு, பண்டியுடைய கொழுப்பை எடுத்து கிரீமர் தயாரிக்கிறார்கள், ஐஸ்கிரீம் தயாரிக்கிறார்கள். மாஜரின், எங்கட மார்க்கெட்ல இருந்த மாஜரின் அதை பண்டி லாடால தயாரிக்கப்பட்டதாகத்தான் இருந்தது. எங்கள்கிட்ட வந்தார்கள், கம்பெனிகள் வந்தார்கள். நாங்கள் அவர்களுக்கு எங்களை பற்றி சரியான குறை சொன்னார்கள். ஆரம்பத்தில் இவங்கள்ட்ட கொடுத்தா 6 மாசம் ஆகுது, இவங்கள்ட்ட கொடுத்தா 7 மாசம் ஆகுது. பார்க்கலையா SLC இவர்கள் எல்லாம் உடனடியாக சர்டிபிகேட் கொடுத்துடுறாங்க. இவங்கள்ட்ட இவ்வளவு நேரம் ஆகுது. ஏன்? ஜெலட்டின் என்று சொன்னா 3 வகையாக தயாரிக்க முடியும். ஜெலட்டின் பண்டியுடைய கொழுப்பால தயாரிப்பது, ஜெலட்டின் செத்த அந்த மிருகங்களுடைய தோலினால் தயாரிப்பது ஒன்று. ஜெலட்டின் அறுத்த அந்த ஆடு மாடு ஒட்டகைகள் அதனுடைய தோலினால் தயாரிப்பது. நாங்க இந்த மார்க்கெட்ல Halal சர்டிபிகேட் ஒன்று கொண்டு என்ன செய்தோம் தெரியுமா? பண்டியுடைய ஜெலட்டினை இல்லாமல் ஆக்கினோம். நாங்க அறுப்பில்லாத ஜெலட்டினை இல்லாமல் ஆக்கினோம். சுத்தமான ஜெலட்டின் இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு இருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெரிய நியமத்தை செஞ்சுதான் இது அதிசயமாக இருக்கிறது பார்க்கிறவர்களுக்கு. இந்த 10 வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய வளர்ச்சி, 10,000 4,000 பொருள்கள்ல இவ்வளவு பெரிய ஒரு ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது தாங்க முடியாத ஒரு சூழ்ச்சியாக இதை நீங்க பார்க்க வேண்டும். இந்த டயக்ராம ஒவ்வொருத்தரும் இதை எடுக்க வேண்டும், இதை பிரிண்ட் பண்ண வேண்டும், உங்களோட வீடுகள்ல நீங்க வச்சுக்கொள்ள வேண்டும். இது நாங்க முந்தியும் கொடுத்திருக்கிறோம், ஆயிரக்கணக்கில் அடிச்சு விநியோகிச்சிருக்கிறோம். இதெல்லாம் கவனத்துக்கு யார் எடுக்கிறது? பிரச்சனை வந்தாதானே இதெல்லாம் பார்க்கிறது. அழைத்து அழைத்து மக்களுக்கு இதை சொல்லி காட்டியும் கூட இதெல்லாம் மக்கள் எடுத்து பார்த்துக் கொள்றதுக்கு இல்ல. இது எங்களுடைய சென்ற 2011ஆம் ஆண்டுல நாங்க வெளியிட்ட அந்த புக்ல இது மிக தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, ஏராளமான எங்களோட உற்பத்திகள்ல அதை சீனியாக இருக்கலாம், அது மாவாக இருக்கலாம், அது குச்சிக்காத்தூளாக இருக்கலாம், என்னென்னலாம் அதுல வேணுமோ அவர்கள் இந்த பிளேவர்கள் என்ற அடிப்படையில் அது கலரிங்கும் அங்கு போடப்படுகிறது. அந்த கலரை மாற்றுவதற்காக பயன்படுத்துகிறார்கள். அவைகள் எல்லாம் பண்டியோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் அமைந்திருக்கிறது. போக் மீட் மட்டுமல்ல, பிரஷ் எடுத்துக்கொண்டீங்கன்னா நான் சென்ற முறை இதை பற்றி நான் விவரித்தேன். இதே போல ரத்தத்தை எடுத்து அந்த பண்டியுடைய என்சைம் சொல்லக்கூடிய பண்டியுடைய அந்த கொழுப்பு, அதை அதனுடைய குடல், இவைகள் எல்லாம் எடுத்தும் அதன் மூலமாக ஏராளமான இன்சுலின், ரெனட் போன்ற சீஸுக்கு அத்தியாவசியமாக பாவிக்கப்படக்கூடியதுதான் பண்டியுடைய அந்த அது கொழுப்பு அதனுடைய குடல் மூலமாக வெளியாக்கக்கூடியது. அதனால் கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, Halal என்பது சம்பாதிப்பதற்கு, பணம் திரட்டுவதற்குரிய ஒரு கருவியாக பயன்படுத்தது ஒன்று அல்ல, அத்தியாவசிய தேவைகளுக்காக. இந்த விஷயங்கள் எல்லாம் யாரும் கத்துறதுக்காக வேண்டி நாங்க பதில் கொடுக்க வேண்டும் என்ற தேவை எங்களுக்கு கிடையாது. நாங்க சொல்லிக்கொள்ள விரும்புவது, முஸ்லிம்கள் தன்னுடைய அடையாளத்தை தெரிந்திருக்க வேண்டும். முஸ்லிம்கள் எதுக்காக செய்கிறாங்க, எதுக்காக இந்த சிரமம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உலகத்தில இலங்கையில மட்டுமல்ல, 65 நாடுகள்ல இது சிறப்பாக நடக்கிறது. பௌத்த நாடை போல தாய்லாந்து ஒரு பௌத்த, சிங்கப்பூர் ஒரு பௌத்த நாடு, அதுலயும் இது இருக்கிறது. தாய்லாந்து ஆக சிறப்பாக 30-40 வருஷமாக நடத்துறாங்க. தாய்லாந்துக்கும் எமக்கும் இடையில ஒரு புரிந்துணர்வு நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள்ல இது சர்வ சாதாரணமாக இருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல இது இருக்கிறது. கனிவான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் உலக நாடுகள்ல இதை ஏற்படுத்தியிருக்கிறார். நாங்க இங்க கையாண்ட முறை ஒரு பௌத்த நாடுன்றதுனால தாய்லாந்து, சிங்கப்பூருடைய அந்த SOP என்ற ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன் பிரின்சிபல்ஸ், அவர்களுடைய அந்த அணுகுமுறையை தான் இங்க நாங்க கையாண்டு பல விஷயங்களை செய்து வந்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, 50 பேர் வேலை செய்யறாங்க. 15 லட்சம் தான் மாசம் வருமானம், 13 லட்சம் செலவு இருக்கிறது. இது யாருமே ஜம்இய்யத்துல் உலமால சேவை செய்யக்கூடிய இந்த மஸ்ஜிதுடைய நான் இது அமானிதமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த மெம்பர்ல இருந்து எனக்கு தைரியமாக சொல்ல முடியும், 25 வருடம் நான் இந்த மெம்பர்ல ஏறி இருக்கிறேன். ஒரு நாளும் ஒரு சதமும் இந்த மஸ்ஜிதிலிருந்து நான் எடுத்தது கிடையாது.
இந்த மஸ்ஜித் எனக்கு ஒரு சதம் தந்ததும் கிடையாது, நான் இந்த மஸ்ஜிதிலிருந்து ஒரு சதம் எடுத்ததும் கிடையாது. 25 வருஷம் இந்த அல்லாஹ்வுடைய மாளிகையிலிருந்து நான் இதை பிரகடனப்படுத்துகிறேன். எந்த ஒரு ட்ரஸ்டியும் எனக்கிட்ட வந்து சொல்ல முடியாது அதற்கு நாம ரமதான்ல சல்லி கொடுத்திருக்கிறோம், இதுல சல்லி கொடுத்திருக்கிறோம். என்னுடைய வைராக்கியமாக 1988 இந்த மெம்பர்ல ஏறினதிலிருந்து இன்று வரைக்கும் இறுதி வரைக்கும் இதுல தான் மௌத்தாக வேண்டும் என்று விரும்புகிறோம். இதே கோட்பாடுதான் ஜம்இய்யத்துல் உலமா. இதையும் நான் வெளிப்படுத்த மாட்டேன். மேலான சகோதரர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களை நிரபராதி ஆக்கு என்று சொல்லாத வரைக்கும் நான் வெளியே வரமாட்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த நிலைப்பாடுதான் ஜம்இய்யத்துல் உலமாவையும் நிலைப்பாடாக இருக்கிறது. ஜம்இய்யத்துல் உலமா பணம் திரட்டுவதற்காக இது சூழ்ச்சி. இதை நீங்க புரிஞ்சு கொள்ள இல்லை என்று சொன்னா இது உங்களுக்கு வரக்கூடிய சோதனை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உலமாக்கள் இங்க பணம் திரட்டுவதற்கு இதா வழி, பணம் திரட்டுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. இதை கொண்டா பணம் திரட்ட வேண்டும். மேலான சகோதரர்களே, சந்தேகங்கள் ஏற்படுத்தக்கூடியவர்கள் சந்தேகம் ஏற்படுத்திக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் அதுல தைரியம், நாங்கள் அதுல நம்பிக்கை உள்ளவர்களாக, உலமாக்கள் மீது நம்பிக்கை எப்ப எடுபட்டு போகுமோ அந்த சமூகம் சீரழிவின் பக்கம் போகும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதனால் கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, நம்பிக்கை ஏற்படுத்துங்கள், சந்தேகங்களை நிவர்த்தி செய்யறதுக்குரிய முறைகளை உண்டாக்குங்கள். இந்த நேரத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது முஸ்லிம்கள். உங்கள் மத்தியில் ஒற்றுமை இருக்க வேண்டும். பயன்படுத்துகிறார்கள் யார? மீடியாக்கள். எங்களுக்கு சொல்லப்படுது, நீங்க ஏன் டிஎன்எல்லுக்கு போகல என்று சொல்லி. டிஎன்எல்லுக்கு நாங்க ஏன் போகல தெரியுமா? நாங்க பேசினோம் டெலிபோன்ல. பிரசிடென்ட் எனக்கு டெலிபோன் எடுத்து தந்தார், இதோ பேசுங்க. யாருக்கு? டிஎன்எல் உடைய அந்த ஷானுக்கு பிரசிடென்ட் முன்னுக்கு நான் பேசினேன். சொன்னதை பாருங்க, நீங்க வீணான பேச்சுவார்த்தை. பொதுபல சேனை எவ்வளவு தூரத்தில் இருக்குது? மிச்ச தூரத்தில் இல்ல, பக்கத்துல தான் இருக்குது. அவர்களுக்கு எங்களோட வந்து உட்கார்ந்து பேசலாம். ஏன் நீங்க மீடியாக்கு போறீங்க? எங்களோட விஷயத்தை எங்க தீர்த்து கொள்ளலாம். நாங்க எத்தனை கோடி வெளியே அனுப்பி இருக்கிறோம். என்ன இந்த நாட்டுடைய டிஃபென்ஸுக்கு அவ்வளவு சக்தி இல்லையா? நாங்க வந்து இந்த பணத்தை உசாமாவுக்கும் அதுக்கும் அனுப்புறோம் என்று எங்களோட இந்த பணம் அவர்களுக்கு தேவையாமையான சகோதரர்களை பெரியார்கள், இது ஏமாற்றுவதற்குரிய சில சதிகள். இந்த சதிகள்ல நாங்க சிக்கிக் கொள்ளக் கூடாது. நாங்க எங்களுடைய அடையாளங்கள்ல நாங்க உறுதியாக இருக்கணும். நாங்க சில விஷயங்களை தன்னிச்சையாக முடிவெடுக்க மாட்டோம். எங்களுடைய முடிவுகள்ல வித்தியாசத்தை நீங்க பாக்குறீங்க. நாங்க மிக நிதானமாகத்தான் ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறோம். ஒவ்வொரு முடிவு எடுக்கும் பொழுது கண் மூடிக்கொண்டு எடுக்கிறது இல்ல, உலமாக்கல் மட்டுமிருந்து செய்யறது இல்ல. இந்த ஹலாலுடைய டிபார்ட்மெண்ட் இது உலமாக்களோட மட்டுமிருந்து செய்யப்பட்டது அல்ல, எல்லோருடைய ஆலோசனையும் எடுக்கப்படுகிறது. யாரெல்லாம் எங்களோடு சேர்ந்து கொள்கிறார்களோ, லாயர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், எல்லோரையும் ஒன்று சேர்த்துக் கொண்டுதான் இந்த முயற்சி ஆரம்பிக்கும் பொழுதே நாம் முதலாவது நாட்டில் உள்ள எந்த வேற்றுமை இல்லாமல் ஆட்சியில் உள்ள எதிர்கட்சியில் உள்ள அனைத்து முஸ்லிம் அரசியல்வாதிகளையும் மஸ்ஜிதில் கொல்லப்பட்டு மஸ்ஜிதில் ஒன்று சேர்த்து அவர்களுக்கு இது இப்படியான ஒன்று நடக்கிறது என்பது விவரிச்சோம். மேலான சகோதரர் கண்ணியமானவர்களே, இந்த விஷயங்களை மிக தெளிவாக மனசுல எடுங்க. இந்த நேரம் சில விஷயங்களை நீங்க செய்யணும். ஒன்னாவது, அல்லாவின் பக்கம் உங்களோட கவனத்தை செலுத்துங்க. உலகத்துடைய எந்த சக்தியும் எங்களுடைய எதையும் அழிக்க முடியாது.
அல்லாஹ் ஒருவனாலதான் எங்களுக்கு பாதுகாப்பு தர முடியும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை, நோம்பு பிடிக்கிறது, இஸ்திக்ஃபார் செய்வது, தௌபா செய்வது, எங்களோட வாழ்க்கையை இரண்டாவது முன்மாதிரியான வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்வது. முன்மாதிரியான வாழ்க்கையை ஆக்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு மத்தியில் உள்ள சண்டை சச்சரவுகள், எங்களுக்கு மத்தியில் உள்ள சந்தேகங்கள், இவைகளை நிவர்த்தி செய்து நாங்க ஒன்றுபட்ட முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். எப்பொழுது எங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை வருமோ அதுதான் மற்றவர்களுக்கு எங்களை நாசப்படுத்துறதுக்குள்ள கருவியாக அது மாறிவிடுகிறது. கனிமான சகோதரர்களே, பெரியார்களே, மூன்றாவது நாங்க வேண்டிக் கொள்வது, மீடியாக்கு தயவு செய்து எல்லாரும் போக முயற்சியாதீங்க. உங்களுக்கு ஆற்றல் திறமை இருக்குது என்று சொல்லி நீங்க போயிட்டு வீணானதை பேசுவது அது முறை அல்ல. என்னென்னலாம் பதில் கொடுக்க வேண்டுமோ அல்ஹம்துலில்லாஹ் நாங்க தெளிவாக பதில் கொடுத்திருக்கிறோம். சிங்களத்துல வேணுமா, தமிழ்ல வேணுமா, ஆங்கிலத்துல வேணுமா, அத்தனையும் பிரஸ் ரிலீஸ் மீடியாக்கு கான்பரன்ஸுக்கு வந்து எல்லாத்தையும் தெளிவுபடுத்திருக்கிறோம். அதனுடைய சீடிகள் இருக்கிறது. சிங்களத்துல வேணுமெண்டா இருக்கிறது, ஆங்கிலத்துல இருக்கிறது, தமிழ்ல இருக்குது. எடுங்க, வேண்டி ஒன்று எழுதப்பட்டிருக்குது. அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வை நாங்க தெளிவாக பிரஸ் ரிலீஸ் மூலமாக, மீடியா கான்பரன்ஸ் மூலமாக நாங்கள் தெளிவுபடுத்திருக்கிறோம். அதனால சந்தேகம் தூங்கிக் கொண்டே உள்ளவரை தட்டினா எழுப்பிடுவாரு, அவர் தூங்குறது போல நடிச்சு கொண்டிருக்கிறத எங்களால் எழுப்பாட்ட முடியாது மேலான சகோதரர்களே. அதனால நீங்க உங்களோட ஈமான பறி கொடுக்காதீங்க. நீங்க வீணான பேச்சுகளை டெலிபோன்கள் எடுத்துக்கொண்டு வீணாக பேசாதீங்க. உங்களுக்கு ஆற்றல் இருந்தா எங்களோட வந்து பேசுங்க, உங்களோட திறமைகளை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க, உங்களோட சந்தேகங்களை எங்களோட தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. நீங்க போயிட்டு மீடியாவுக்கும் முஸ்லிம்கள் இந்த நேரத்துல போய் ஹிஜாப பத்தியும் முகமூட தேவையில்லை என்று பேசுறது அது இஸ்லாத்தை பறி கொடுக்கிறதுக்கு சமம். முஸ்லிம்கள் இந்த நேரம் எங்கள்கிட்ட தவறு இருக்கலாம், எங்கள்கிட்ட வந்து எனக்கிட்ட இதுவரைக்கும் யாரும் வந்து ஹஜ்ரத் அவர்களே நீங்க இப்படி இப்படி எல்லாம் தவறு செஞ்சிருக்கிறீங்க என்று ஒரு புள்ள வந்து பேசினது கிடையாது. ஏன் நீங்க மீடியாவுக்கு போறீங்க? ஏன் நாங்க தூரத்துல இருக்கிறோம், உங்களோட சேர்ந்துதானே இருக்கிறோம், அவங்களோட சேர்ந்தாக இருக்கிறோம். எங்களுக்கு அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் நான் உங்களோட சேர்ந்திருந்து ஷஹீதாகிறத சந்தோஷப்படுவோம். எங்களோட உயிர் போறது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி. ஆனால் உங்களுக்கு நாங்க வேண்டிக் கொள்வோம், நீங்க அமைதியாக இருக்கணும், மிக பொறுமையாக இருக்கணும், அல்லாஹ் இடத்துல துஆ கேட்கணும். எங்களை எதிர்சரை தூண்டி ஒரு பிரச்சனையை உருவாக்க தான் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க எந்த காரணத்தும் எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் கூட, எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் கூட அமைதியாக இருக்கணும் என்பதை மிக பணிவன்புடன் வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். மேலான சகோதரர்களே, இந்த நேரம் அமைதியுடன், துஆவுடன், இஸ்திக்ஃபாருடன் எங்களோட விஷயங்களை நாங்க புரிந்து கொள்ளணும், எங்களோட உரிமைகளை நாங்க பெற்றுக் கொள்ளணும். நாங்க எடுக்கக்கூடிய நகர்வுகள் எல்லாம் எனக்கு இங்கே சொல்லிக் கொண்டிருக்க முடியாது, மெம்பர்ல எனக்கு சொல்ல முடியாது, இது இந்த நேரமும் அல்ல. ஆனால் இந்த விஷயத்தை நான் சென்ற முறையும் நான் சொல்லி காட்டினேன், சென்ற கொத்துவாவிலும் இதை நான் சொல்லி காட்டினேன். இவ்வளவு காலமாக கொத்துவா ஓதுறதுல இந்த ஹலால பற்றி இங்கு வந்து நாம் பேசினதை என்னுடைய சீரிஸ் எடுத்து பாத்தீங்கன்னா எங்கேயும் பேசியது கிடையாது. ஏன் இப்ப இப்படி ஒரு சந்தேகத்தை உண்டாக்கப்பட்டிருக்கிறது? இந்த சந்தேகத்திலிருந்து மக்கள் நிவர்த்தியாக வேண்டும், அவர்கள் படிக்க வேண்டும். நான் முந்த நாள் முந்த நாள் பத்திரிகைகள்ல சிங்களத்திலையும் தமிழ்லையும் மிக தெளிவாக எங்கட கணக்கு வழக்கெல்லாம் போட்டிருக்கிறோம். டிஃபென்ஸ் செக்ரட்டரியேட்டுக்கு போயிட்டு கொடுத்தோம், பிரசிடென்ட கையில கொடுத்தோம், நாம் கொண்டு போய் கொடுத்தோம். எங்க NIB national investigation பீரோக்கு கொடுத்திருக்கிறோம். வாங்க எங்களை வந்து ஆடிட் பண்ணுங்க, நாங்க என்ன தவறு செஞ்சிருக்கிறோம் காட்டுங்க. பார்லிமெண்ட்ல மினிஸ்டர்ஸ் உடைய அப்பாயின்மெண்ட் கமிட்டி இருக்குது, அதுக்கு கொண்டு போய் சப்மிட் பண்ணிருக்கிறோம். ஆக தெளிவாக இருக்கிற காரணத்தினால் மீடியாவுக்கு வந்து உலகம் பார்க்கட்டும் என்பதற்காக வேண்டி மிக தெளிவாக நாம் இருக்கிறோம். மேலான சகோதரர்களே, அதனால் நீங்களும் எந்த பயத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. வழிகாட்டுவோம், நாங்க ஓட மாட்டோம், நாம் தைரியமாக இருக்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்துவோம். எங்களுக்கு ஒரு ஸ்லூ, எங்களுக்கு ஒரு முறை இருக்குது. நாங்க உலமாக்கள், எல்முள்ளவர்கள், முஸ்லிம்கள், உலமாக்கள், முஸ்லிம்கள், முஸ்லிம்களுக்கு ஒரு முறை இருக்குது. எதையும் மிக நிதானமாகத்தான் எங்களுக்கு ஏல மேலான சகோதரர்களே, நாளைக்கு ஒரு விஷயத்தை தடார் படார் என்று பேச அப்படி அல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் மிக நிதானமாக அழகாக கையாள வேண்டும். அதுக்கு தான் ஆலோசனை குழு ஒன்று இருக்கிறது. 10, 20, 30 பேர், 20 லட்சத்து பேரையும் கூட்டு மஷூரா செய்ய முடியாது. யாரை கொண்டு மஷூரா செய்யணுமோ அவர்களை கொண்டு மஷூரா செய்யப்படுகிறது. ஒவ்வொரு அடியும் மிக நிதானமாகத்தான் முன்வைக்கப்படுகிறது என்பதை நம் மனதில் வைத்துக் கொண்டு Halal ஹராம் என்பதை, அது ஒரு சந்தேகம், என்னத்துக்கு ஹஜ்ரத் விட்டு போடுங்களேன், ஏன் இந்த Halal ஹராம்? Halal ஹராம் அல்ல பிரச்சனை, எங்கட ஆயிரம் விஷயத்துல பிரச்சனை இருக்குது. Halal ஹராம் புடிச்சு அதை உசுப்புறத்துக்கு மிக லேசான கருவியாக பயன்படுத்துகிறார்கள். இது விட்டொன்ன அந்த ஹிஜாப் வரும், இது விட்டொன்ன ஷரியத்துடைய சட்டம் வரும், இது விட்டொன்ன மஸ்ஜிதுகள் கட்டுறது வரும், இது விட்டொன்ன அப்படி இப்படி ஆயிரம் விஷயங்கள் வர இருக்குது. அதனாலதான் மிக நிதானமாக இதுக்கும் நாங்க மாற்று வழி வச்சிருக்கிறோம். நீங்க சந்தேகம், நாங்க யார் யாரெல்லாம் பேசணுமோ மகாநாயக்கையும் போய் சந்திச்சோம், அஸ்கிரிய மல்வத்தை ரெண்டையும் போய் சந்திச்சு அவர்கள் மத்தியிலையும் இந்த விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கமிட்டி கிட்டையும் இதை முன் வச்சிருக்கிறோம்.